சந்தேகம் தீராத வியாதி, அது வந்தாலே தடுமாறும் அறிவென்னும் ஜோதி. வியாதி ஜோதி பலே பலே அறாத வியாதி ஜோதி. கண்ணீரின் வெள்ளத்திலே துன்ப கடல் என்னும் பள்ளத்திலே, வெள்ளத்திலே பள்ளத்திலே, ஆஹா அவனை விட இவன் பெட்டர் பொழைச்சுக்குவான். பள்ளத்திலே வெள்ளத்திலே அவளா சொன்னால் இருக்காது. ஆஹா அவளா சொன்னால் இருக்காது. முனி சேர்த்து. ஐயோ, இந்த மூணு படமும் போன வாரம் தானே வெளியா இருக்குது. மூணு பாட்டு எழுதுறவங்களும் உயிரோடு இருக்காங்க. கேஸ் போட்டாங்கன்னா நமக்கு இந்த தகராறே வேணாம். உனக்கு?
ஐயா
ஏயா வேலையும் மயிலையும் பார்த்ததுக்கு அப்புறம் நீ தான் முருகனான்னு கேக்குற மாதிரி இருக்கு நீ கேக்குறது. இவ்வளவு பெரிய சால்வையை போட்டுக்கிற, இவ்வளவு பெரிய பேனா வச்சிருக்க, என்ன பார்த்தா எழுத்தாளர்னு கேக்குற. இதுக்கு மேல எவன் பேனா வச்சிருக்கா?
இவ்வளவு பெருசா வச்சு என்ன செய்யற?
பெருசா தொடர் கதை எழுத போறேன். சிறுகதைக்கு சின்ன பேனா வச்சிருக்கிற. உங்ககிட்ட கதை இருக்கு?
ஐ அம் சாரி.
உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? பாருங்க, போன வாரம் தான் ஒரு புது இங்கிலீஷ் படம் ரிலீஸ் ஆச்சு. கொட்டாய்க்குள்ள உட்காந்துக்கிட்டு ஒண்ணுமே புரிஞ்சுக்காம சும்மா பெருமைக்காக எல்லாரோட சேர்ந்து நானும் கையை தட்டிட்டேன். நீங்க கொஞ்சம் கூட வந்து அது கதை என்னன்னு விளக்கி சொன்னீங்கன்னா அதை எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு கம்பெனி ஏறி இறங்கி ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சுக்குவேன்.
ஐயோ, ஐ ஆம் சாரின்னு ஒரு வார்த்தை தவிர வேற எதுவும் தெரியாது.
சாரிங்கிற ஒரு வார்த்தையை மாத்திரம் ஏயா கத்துக்கிட்ட? போயா வெளிய
போறேன், நீ எழுதிட்டே இரு, சாயங்காலமா வாரேன்.
அதுக்குள்ள சேரும்ன்றியா? யோ, இதுக்கு சொல்றது, கதவை திறந்து வச்சு உள்ள ஒண்ணுமே எழுதக்கூடாதுன்னு.
கடவுளே, இன்னைக்கு நான் தொடங்குற வேலை வெற்றிகரமா முடியணும். வள்ளி, தெய்வத்துக்கு போட வேண்டிய மாலை ஏன் காலடியில விழுந்துருச்சே.
பரவாயில்லைங்க, அது நீங்களே வச்சுங்க. சுவாமிக்கு நான் வேற மாலை கட்டி கொண்டு வந்து கொடுத்துறேன்.
நான் உங்களை திடீர்னு வள்ளின்னு கூப்பிடுவேன்னு நீங்க எதிர்பார்க்கல இல்ல? அதான் மாலையை கீழே போட்டீங்களா?
இல்ல இல்ல, ஆமாமா,
பாவம், மறுபடியும் நீங்க ஒரு மாலை கட்டணும்ல, ரொம்ப சிரமம்.
இதுல ஒண்ணும் சிரமம் இல்லைங்க. எத்தனையோ பேருடைய துன்பத்தை தீர்த்து வைக்கிறதுக்காகத்தான் தெய்வம் உங்களை இந்த ஊருக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கு. அந்த நல்ல காரியத்துக்கு விழுந்த முதல் மாலையா இது இருக்கட்டுமே.
வள்ளி,
நேரமாச்சு, நான் வரேன்.
அடி வடிவே, ஏய் வடிவே, நில்லுண்ணா, நில்லு, ஏய் நில்லு நில்லு.
தள்ளுடி, நீ குறுக்க வராத, தள்ளுடி.
அப்பா அப்பா, இந்த பாரு, இந்த வண்டி கூட எல்லாம் எதுக்குன்னு சொல்லாம வந்தா எப்படி?
அயோக்கியா அயோக்கியா அந்த நாட்டாமே. ஒரே ஒரு நாள் தவணை கேட்டதுக்கு என்ன கேவலமா பேசிட்டாண்டி.
சர்தாண்டி, நீ தானே பத்து நாள்ல அபராதம் கட்டுறேன்னு சொன்ன.
சொன்னேன், அதுக்காக இப்படியா ஒருத்தன் ஈவு இரக்கம் இல்லாம பேசுவான்? இருக்கட்டும் இருக்கட்டும், அவனுக்கு வகையா நாமம் சாத்துறேன்.
ஏய், என்னடி செய்ய போற?
அவன் தலையிலேயே கைய வச்சு இந்த அபராதத்தை கட்ட போறேன்.
பாடி, அவன் தலையில குடுமையை தவிர வேற என்னடி இருக்கு? அதையும் அவன் திருப்பதிக்கு தர்றதா வேண்டி இருக்கான்.
அருவு கெட்டவள, அதையா சொன்ன?
என்ன என்ன
ஊருக்கு வெளியே அவனுக்கு ஒரு மாந்தோப்பு இருக்குல்ல, தோப்புல இருக்கிற மாங்காய் அத்தனையும் பறிச்சு சந்தையில கொண்டு போய் வித்துட்டு அவன் பணத்தையே அவனுக்கு அபராதம் கட்டிட்டு வருவோம்.
ஆமாடி, ஐயோ என்னடி ஐயோ, அந்த தோட்டத்துல இருக்க நடி ஆன வெட்டி முனிய.
அவனுக்கு என்ன கொம்பு இருக்க? அந்த முனியனே நான் கவனிச்சுக்கிறேன், நீ தோப்ப கவனி.
ஏய், என்ன மட்டும் மாங்காய் பறிக்க சொல்றியா?
ஆமாடி, அவனே நான் மயக்கி அழைச்சிட்டு போறேன், நீ மாங்காய பறி.
வடிவு, மயக்கிற வேலையை என்கிட்ட விட்டுரு, நீ மாங்காய பறி.
மூஞ்சி பாரு, உன்னை பார்த்தா அவன் மயங்க மாட்டான்டி. மயங்க மாட்டான், மிரளுவான். ஏன் அப்புறம் சொல்றேன். எப்ப இப்ப முதல்ல மாங்காய பறினா.
மாங்காய் வேணாம். ஐயோ
ஏய், ஒழுங்கா வரப்போறியா இல்ல உன்னை அடிச்சு இந்த குளத்துல தூக்கி போட்டு போகட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், வர்றேன் வர்றேன். கடவுளே, நீதான் என்ன காப்பாத்தணும்.
இந்த மாதிரி காரியத்துக்கெல்லாம் ஏண்டி கடவுளை துணைக்கி கூப்பிடுற? அவர் கடவுளாவே கோயில்ல இருக்கட்டும், நாம மனுஷ ஜாதி, இதெல்லாம் சகஜம்தான். வா வா வா. ஏய், வண்டி இழு.
வண்டி
அன்னைக்கு பூ பறிக்க விட்டுட்டு பாதியில ஓடி போயிட்டியே, அதுக்கு உனக்கு தண்டனை.
வடிவே, தள்ளு வடிவே.
மாட்டேன்.
ஐயோ தள்ளு.
ஆஹா, வா.
சரி
சரி
ஒத்தையடி பாதையிலே அத்த மகனி இருந்தா.
மாமா, சின்ன மாமா.
அடடே வடிவு, வா வா. ஆமா, யாரா மாமான்னு கூப்பிட்ட?
அட உன்னதான்.
என்னேவா?
ஏன் கூப்பிடக்கூடாதா?
இத்தனை நாளும் இல்லாம திடீர்னு கூப்பிடுறியே.
அட இத்தனை நாள் உன் மேல எனக்கு ஆசை வரல, கூப்பிடல. இப்போ எனக்கு ஆசை வந்துடுச்சு, கூப்பிடக்கூடாதா?
வடிவு, நாங்க சாப்பிடுறியா?
ரொம்ப பிடிக்குமா?
சீனி மாதிரி இனிக்கும். இந்த அடுத்து தர்றேன்.
என்ன மாமா?
கைய வெட்டிக்கிட்டேன்.
சர்தான் போ, உனக்கு மாங்காயே வெட்ட தெரியல, ஆனா வெட்டி முனியாண்டின்னு உனக்கு எப்படி பேர் வந்துச்சு?
நான் எங்க வெட்டினேன்? என் பரம்பரையில எவனோ ஒருத்தன் ஆணையை வெட்டினானா, அந்த பட்டம் அப்படியே தொத்திக்கிட்டு வந்து எனக்கும் ஒட்டிக்கிச்சு.
பாத்தியா, எவனோ உன் பரம்பரையில ஆனை வெட்ட தோஷத்துக்காக உனக்கு கல்யாணம் ஆகல, நான் ஊரை சுத்தி திரியறேன்னு எனக்கு கல்யாணம் ஆகல. ஆக மொத்தம் நாம ரெண்டு பேரும் ஒரே பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். அப்படியே கைய கோத்திக்கிட்டு போற.
வடிவு, என்ன சொல்ற? தலை சுத்துது.
தலை சுத்துதா? நேரங்காலம் சரியா இருக்கு, வேலைய ஆரம்பிக்கலாம்.
என்ன வேலையா?
அதான் நம்ம கல்யாண வேலை. எதுக்கும் நேரங்காலம் சரியா இருக்கணும் இல்ல?
என்ன பண்ணுது?
எனக்கு அங்க தொட்டா ஒரே கூச்சமா இருக்கு வடிவு.
அப்படியா?
வடிவு என்ன சொன்ன சும்மா வடிவு.
பூவுண்டு பிஞ்சுண்டு காயுண்டு கனியுண்டு ஏன் சொல்லு மாமா, எல்லாம் ஏன் சொல்லு மாமா. கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. பூவுண்டு பிஞ்சுண்டு காயுண்டு கனியுண்டு ஏன் சொல்லு மாமா, எல்லாம் ஏன் சொல்லு மாமா. கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. வாடும் பூவில்லை இந்த பூவு, என்றும் வாடாத ஜாதி பூவு. வாடும் பூவில்லை இந்த பூவு, என்றும் வாடாத ஜாதி பூவு. பூ பறிக்க இப்போ நல்ல நேரம், காவலுக்கு இங்கே இல்லை யாரும். கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. பூவுண்டு பிஞ்சுண்டு காயுண்டு கனியுண்டு ஏன் சொல்லு மாமா, எல்லாம் ஏன் சொல்லு மாமா. கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. தேகம் செந்தாழை மொட்டு போலே, வேகம் சிங்கார சிட்டு போலே, முன்னழகை பாரு முத்து போலே. இன்னும் என்ன சொல்ல இதுக்கு மேலே, கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. மாமா நாம குத்தாலம் போகலாமா, சேர்ந்து கொண்டாட்டம் போடலாமா? நாம குத்தாலம் போகலாமா, சேர்ந்து கொண்டாட்டம் போடலாமா? கத்ததெல்லாம் அங்கே வந்து காட்டு, கட்டி வச்சு இப்போ அதை போட்டு. கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்லவா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா. பூவுண்டு பிஞ்சுண்டு காயுண்டு கனியுண்டு ஏன் சொல்லு மாமா, எல்லாம் ஏன் சொல்லு மாமா. கையுண்டு கிள்ள வாயுண்டு மெல்ல வா சின்ன மாமா, ஓடி வா பொண்ணு மாமா.
உனக்கு நீங்க தெரியாது? ஐயோ, எனக்கு நீங்க தெரியாதையா?
காப்பாத்து, யாரையாவது கூப்பிடு வருது.
என்ன இருந்தாலும் ஒரு ஆளை சாகடிக்கிறது தப்பு. என்ன செய்யலாம்? இந்தாயா.
வடிவு நீயோ?
நான் தாண்டி.
அப்பா
திருடி. ஏண்டி பயப்படுற? ம், எல்லாம் முடிஞ்சு போச்சே. என்ன ஒரு ஐம்பது ரூபாய் தேருமா?
போடு. ஐம்பது என்ன, ஒரு காய் நல்லா பத்து பதினஞ்சு காசு தேரண்டி. மொத்தம் என்ன ஆகும்? அது போட்டு அந்த முன்னே என்ன ஆனா
பெருசா சொன்னிய ஆன வெட்டின்னு தொட்டா கூச்சமா போய் குளத்துல விழுந்துட்டான். அப்புறம் அப்புறம் அவனுக்கு நீஞ்ச தெரியாதான்.
ஐயோ
என்னடி ஐயோ, தாவணிய போட்டு காப்பாத்திட்டேன்.
தாவணியா?
ஆமா.
ஆமா, போகும்போது கருப்பு தாவணி போட்டு போனா இது என்ன?
இது வேட்டி.
வேட்டியா? ஏது?
நாட்டாமக்காரன் வேட்டிய தோச்சி காய போட்டுட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு தெரியாம இதை எடுத்து போட்டுட்டு வந்துட்டேன்.
ஆமா, அவன் எப்படி வீட்டுக்கு போவான்?
அட அவன் எப்படியோ போறான், நீ வாடி சந்தைக்கு போலாம்.
அங்க பாரு, நாட்டாமக்கார மரத்துக்கு மரம் தாவுறான்.
பாத்துட்டு போறாங்கடி, வா இப்படி குறுக்க புந்து போயிடலாம்.
ஆமா.
உயிர் போற மாதிரி கிடைக்கிறா. ஏன்னா உன்னை மாந்தோப்புக்கு காவல் இருக்க சொன்னேனா, இங்க தென்னந்தோப்புல வந்து மரத்தை என்ன சொன்னேனா? யாரு சம்பளம் கொடுக்கறா, நானா இவனா?
என்ன எசமா இது, துண்டை கட்டிக்கிட்டு இங்க நிக்கிறீங்க?
அது வேற ஒண்ணு இல்ல, நான் வேட்டிய துவைச்சு மேல காய வச்சுட்டு தண்ணி உள்ள இருந்தேன். மேல இருந்த வேட்டிய எரும மாடு தின்னுச்சுன்னு தெரியல, எந்த பாடங்க எடுத்துட்டு போச்சுன்னு தெரியல.
என்ன எசமா வேட்டிய போயா ஏறும்?
சரி, அந்த கையை காட்டு, இந்த கையை காட்டுறா, ரெண்டு கையும் காட்டு. என்ன இது?
இது
ஏண்டா ஏண்டா நான் வெள்ளையா துணி காய வச்சிருந்தாக்கா நீ அதுக்குள்ள சாயம் நினைச்சு விட்டியா?
எசமா இது வேட்டி இல்ல, தாவணி.
பொம்பளை துணியா? பொம்பளை துணியா? ஐயோ, உனக்கு கல்யாணமே ஆகலையடா, எப்படா பொம்பளை துணி துவைக்கிற?
அது பூவு பிஞ்சு காய்.
போதும் போதும் போதும், எனக்கு இப்ப இது போதும், இது போதும்டா, போதும்.